இது இதோ ஒரு குழந்தை அழு அருந்துகின்றார். இதை எல்லாரும் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. கள் மதுபானம் அல்ல, இது தாய்ப்பாலுக்கு இணையான உணவு என்பதை நிரூபிக்கின்ற வகையிலேதான் இது வழங்கப்படுகின்றது.
கள் என்பது மது வகையை சார்ந்தது அல்ல, மதுபானத்துக்கு மாற்றும் அல்ல. கல் எமது உணவு, கள் எமது உரிமை.
ஆண்களும் பெண்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் உடன் அமர்ந்து உண்ட உணவின் ஒரு பகுதி கள். அதியமானும் ஔவையாரும் கள்ளை குடித்திருக்கின்றார்கள். புறநானூற்று பதிவு. சிறியகள் பெரினே எமக்கு மன்னே, பெரியகள் பெரினே யாம்பாட தான் மகிழ்ந்து உண்ணு மன்னே. அதியமான் இறந்துடுறாரு. ஔவையாரு அந்த நடுகல்லுக்கு கள்ள படையலா வச்சு வழிபடுறாங்க. ஆக வழிபாட்டுக்குரிய பொருள், வழிபாட்டுக்குரிய பண்டம் கள். நடுகல் பீலி சூட்டி நாரரி சிறுகலன் துய்ப்போம் கொள்வன் கொள்ளோ. பாரி பரம்புமலைக்கு தலைவர். பரம்புமலைக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு, புரவலர்களுக்கு, இரவலர்களுக்கு கள்ளை வாரி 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 வழங்குவாராம். அப்படி வழங்குகின்ற பொழுது சிந்துகின்ற கள் அந்த பரம்புமலையில் இருக்கக்கூடிய குன்றுகளை எல்லாம் உருட்டுமாம். இது புறநானூற்று பதிவு. அப்படிப்பட்ட கள்ளுக்கு தடை. இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு இறக்குமதி மதுக்களுக்கும் சீமை சாராயங்களுக்கும் கடை. இதை கண்டித்து அரசியல் அமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை, மேலும் அது உலகளாவிய நடைமுறையும் ஆகும் என்ற அடிப்படையில் இந்த கள் படையலை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக தொடர்ந்து நானும் பருகின்றேன். கள் நமது உரிமை, கள் நமது உணவு, கள் நமது உரிமை, கள் நமது உணவு. செய்தி. இப்போதுதான் கள் உற்பத்தி தொடங்கி இருக்கின்றது. பரம்பு மலையில் பாரி வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு வாரி வாரி வழங்கியதைப் போல கள் இப்போது வழங்கிவிட முடியாது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை. அந்த அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு இந்த கள்ளை உணவாக கொடுக்கப்படும். உள்ளூர் மக்களுக்கு கள் இன்று இல்லை, உள்ளூர் மக்களுக்கு இன்று இல்லை. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தனினும் வேண்டற்பாற்றென்று. அந்த அடிப்படையில் விருந்தோம்பல் பண்பை உயர்த்துகின்ற விதத்தில் உள்ளூர் மக்கள் வருகின்ற விருந்தினர்களுக்கு கள்ளை உணவாக கொடுப்பார்கள்.